சில வீட்டில் முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயதில் பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கொடுமை கொடுமை அது. மேலும் இந்த காலத்தில் நூற்றுக்கு அறுபது சதம் பெண்களும் நாற்பது சதம் ஆண்கள் இருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு வயசு வரலும் பெண், முப்பத்தஞ்சு வயது கடந்த பெண்கள் வீட்டில் இருந்தால் தாய் தந்தைக்கு எப்படி இருக்கும் மனசு? சொல்ல ஒன்னா துன்பங்கள். ஏன் ஐயா துன்பப்படுகிறீர்? என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலை, திருமணம் சொல்லையா ஆசான் இருக்கிறார். என்ன ஐயா என் பிள்ளைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆச்சியா? நேரம் பேரன் கிட்டத்தட்ட மகளுக்கு, அவருடைய மகளுக்கே திருமணம் ஆகக்கூடிய வயசு இருக்கும். இந்த வயசுலேயும் என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லி தலைவனுக்கு தலைவனை கேட்கணும். ஊர்ல எல்லாம் இருக்கலாம். ஊர்ல அவன் அவன் வினப்ப என்னது, அவன் செய்த பாவம். வயது வயது கடந்து பெண்கள் வீட்டில் இருக்கிறார். நீ என்ன செய்யணும்னா அந்த பெண் சார்பா வேற எந்த சடங்கும் செய்யாது. அந்த பெண் சார்பாக பத்து பேர்த்துக்கு கொண்டு ஸ்ரீரங்கத்திலே திருவானைக்காவலில் எங்கே அன்னதானம் செஞ்சால் திருமணம் கைகூடும். அப்போ அதை விட்டுட்டு வேறு வகை சிந்திக்க ஞாபகம் காய் இரவு பூராவும் இரவு பகல் பூராவும் தாய் தந்தையும் சிந்திச்சு சிந்திச்சு மனசு நொந்துக்கிட்டு கிடப்பார். சொன்னால் கேட்க மாட்டான். போய் பத்து பேர் அன்னதானம் செய்ய அந்த பொண்ணு சார்பானா கேட்க மாட்டான். அப்போ அவருக்கு போய் அந்த சா அன்னதானம் செஞ்சால் திருமண தடை நீங்கும். இதெல்லாம் வேறு வழியே இல்லை. ஒன்றே ஒன்று, முதுபெரும் ஞானிகள் அவர்களை வணங்கி அவர்கள் ஆசி பெற்ற பெறாமல் உங்கள் கிரக தோஷத்தை நிவர்த்திக்க முடியாது. எந்த சடங்குகளுக்கும் நீ எந்த சடங்குகளையும் அடிமைப்படுவீர்கள். ஆக ஞானிகள் வணங்குகின்றோம்.